அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
இப்போ மேஷ ராசியாக இருந்தால் அவர் வந்து பனிரெண்டிலிருந்து வக்ரமாயிருக்கார். பனிரெண்டில் என்பது என்பது விரயம் செய்யும். விரயத்திலிருந்து மூன்றாம் பார்வையை பார்க்கும். அப்போ பார்க்கும்போது என்ன செய்யணாக்கா, ரிஷபராசிக்காரவங்களுக்கு அதே சனி வந்து என்ன ஆகுதுன்னா பதினோராம் இடமாக மாறுது. அதே பதினோராம் இடத்துல இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்க, எதிர்பார்க்கல என்னை பிடிச்சி கொண்டாந்து ஒரு இதில் விட்டுட்டாங்க, நான் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறேன். ஆனால் ஸ்தம்பிச்சேன், ஆனால் ஒரு காரியம் செய்யணும்னு நினைக்கிறேன், நடக்குமா நடக்காதா? இன்னும் குடும்ப நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சில பேர் சொல்ல முடியாது. கோவில் குளங்கள்லாம் சுற்றி பார்ப்பாங்க, பரிகாரம்லாம் செஞ்சு பார்ப்பாங்க, அது எதுக்குமே சட்டை பண்ணாது. சனி பகவான் என்பது ஒரு
இப்ப சனி பகவான் நல்லவர் தானா சார்?
அப்போ அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிடுவார். அது உடலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. மீனராசிக்காரவங்கெல்லாம் ஆடம்பரமாக வாழ்ந்தவங்கெல்லாம் மாட்டிக்குவாங்க.
ம்.
ஒவ்வொரு சூழல்லையும் அவங்க அந்த ஆடம்பரத்தை விட்டு வெளியேறுவதற்கு தெரியாத அவதிப்படுவாங்க. சனி பகவான் நல்லது செய்வார், நல்லது செய்வார் என்பது மட்டும் நீங்கள் உறுதியோடு நம்பி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதில் உங்களுக்கு ஒரு சாந்தம் கிடைக்கும்.
இந்த ஒண்ணு போதுமா சார்?
மீனராசியில் சனி செல்லும் போது முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை, இருபத்தி ஏழரை ஆண்டிலிருந்து முப்பது ஆண்டுக்குள்ள அதை ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீருக்குள் புதையல் கிடைக்கும், நிலத்துல புதையல் கிடைக்கும், வான மண்டலத்துல இந்த புதையல் கிடைக்கும்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய Aadhan Aanmeegam channel மூலியமா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வராங்க சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், அருமையா இருக்கேன். உலகெங்கும் வாழும் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்த யோகி பேரம்பலவாணன்.
சார், நீங்க தொடர்ந்து நம்ம சேனல்ல நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கீங்க சார். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சதுல இருந்தே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நம்மளுடைய தமிழகத்துக்குன்னு மட்டும் நான் சொல்ல வரல, உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஏன் இந்த பிரச்சனைகள்லாம் வருது? ஏன்னா சனி பெயர்ச்சி நடந்தது, குரு பெயர்ச்சி நடந்தது. இந்த ஒரு வருடத்துல மட்டுமே முக்கியமான கிரகங்கள் நாலு கிரகங்கள் வந்து பெயர்ச்சி அடைஞ்சது. இப்ப சமீபத்துல அதுல ஒரு கிரகம் சனி கிரகம் வந்து வக்ர பெயர்ச்சியும் ஆயிடுச்சு, குரு வந்து அதிசாரமும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பெயர்ச்சிகள் வந்து அடிக்கடி நடக்கிறதால தான் இவ்வளவு பிரச்சனைகள் வருதா சார்?
கண்டிப்பாக நம்மளுடைய பூலோகத்தோடைய அமைப்பே எப்படின்னு கேட்டால், இந்த பிரபஞ்சம் என்ன செய்யும்னாக்க, வானமண்டலத்திலேருந்து வரக்கூடிய கதிர்களை வாங்கி கொடுக்கும். இதை நம்ம என்ன பண்ணுறோம்னாக்க, நான்கு கேந்திரங்களிலும் கிரகங்கள் வரும்போது ஒரு கிரகத்திற்கு இன்னொரு கிரகம் கேந்திரத்தில் வரும்போது, இப்போ சனி வக்ரம்னா, சனி வக்ரம் என்றால் என்ன? சனி வக்ரம் என்பது சனி நிற்கும் இடத்திலிருந்து ஐந்தாவது வீட்டில் வரும்போது அந்த நேர்பார்வையில் செல்வது அப்படியே நிற்கும். அதற்கு பிறகு அது ஒன்பதாவது வீடு வர வரையும் அது நின்றது திரும்பி ரிவேஸ் ஆகும்.
ம்.
அப்போ இந்த பூமியோட நிலைப்பாடு கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுக்கு வருது. அதான் அது நிற்கிதுன்னு இருக்கு, அது போயிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம பூமியோட அட்ஜஸ்ட்மெண்ட்டு இருபத்தி மூன்று டிகிரி அது அட்ஜஸ்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. அப்போது இந்த பிறப்பெடுத்தாங்கல்ல நம்ம படிப்படியாக ஒரு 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 குறிப்பிட்ட வயசுல எல்லாம் இந்த இன்றைக்கி மீன ராசியில் தானே எடுத்துவோம். ஒரு உதாரணம் எடுத்துக்குவோம், மீன ராசியில் தான் சனி இருக்குது.
ம்.
அந்த சனி பகவான் மீனராசியில் இருக்கும் பொழுது அந்த எத்தனை ஒரு முப்பது வயசுக்கு முன்னாடி பிறந்திருப்பாங்க, பதினஞ்சு வயசுக்கு முன்னாடி பிறந்திருப்பாங்க, நாற்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் அந்த சனி பகவான் வக்ரகதியால் என்ன செய்வார் அப்படின்னு பார்க்கலாம்.
ம்.
இப்போ பனிரெண்டு ராசியிலையும் பிறந்திருப்பாங்க. அந்த பனிரெண்டு ராசியிலையும் இப்போ மேஷ ராசியாக இருந்தால் அவர் வந்து பனிரெண்டிலிருந்து வக்ரமாயிருக்கார். பனிரெண்டில் என்பது என்பது விரயம் செய்யும். விரயத்திலிருந்து மூன்றாம் பார்வையை பார்க்கும். அப்போ பார்க்கும்போது என்ன செய்யணாக்கா, நம்ம இவ்வளோ நாள் விட்டு வச்சிருந்ததை இப்போ வாங்கலாம், இதுக்கு நம்ம அடையலாம்னு நினச்சிட்டு இருக்கிறது முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. இல்லை வீடு கட்டணும், ஏதோ ஒரு சம்பவத்துக்காக அவங்க முயற்சி பண்ணது வக்ரகதியாகும்போது அந்த காரியம் நிற்கும். அப்போ ஜோதிடரை பார்த்து கேட்பாங்க, ஐயா நான் காரியம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நின்று போச்சிங்க. அண்ணா ஒன்றும் இல்லைப்பா, உனக்கு பன்னெண்டில் வக்கரமாக இருக்குது. அதே ரிஷபராசிக்காரவங்களுக்கு அதே சனி வந்து என்ன ஆகுதுன்னா பதினோராம் இடமாக மாறுது. அதே பதினோராம் இடத்துல இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்க, எதிர்பார்க்கல என்னை பிடிச்சி கொண்டாந்து ஒரு இதில் விட்டுட்டாங்க, நான் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறேன். ஆனால் ஸ்தம்பிச்சேன், ஆனால் ஒரு காரியம் செய்யணும்னு நினைக்கிறேன், நடக்குமா நடக்காதா? ஏன்னு கேட்டால் சனி வக்ரகதியில் இருக்குது, அதனால நடக்குமா நடக்காதா?
ம்.
அவங்க பிறக்கும்போது வக்ரகதியில் இருந்தால் இப்போ நன்மையை செய்யும். பிறக்கும்போது வக்ரகதி இல்லாத இருந்தால் அவங்கள ஸ்தம்பிக்க வச்சிடும். ஏன்னு கேட்டால் அறிவுக்காரகனா அறிவும் திறமையும் உரிமையும் கொண்டவன் தான் சனி பகவான்.
ம்.
அவர் என்ன செய்வார்னாக்க, நின்று நிதானமாக தான் பேர் கெட்டு போகாத அளவுக்கு, அவர் தானே வயசுலேயே உயர்ந்தவர், ரெண்டரை வருஷங்க பார்க்குறவர். ஒரு இடத்த பார்க்கும்போது அந்த இடத்த ஸ்கேன் பண்ணி சுத்தம் பண்ணி அவங்கள வந்து ஒழுங்குபடுத்திட்டு தான் அந்த அனுப்புவார்.
ம்.
அப்படி போகும்போது இந்த வக்ரகதின்னு வரும்போது அந்த ஒரு ஐந்து மாதங்காலங்கள் மட்டும் திரிகோணத்தில் வரும்பொழுது மட்டும் அவர் என்ன செய்வார்னாக்கா, செஞ்சது சரியா இருக்கான்னு வெரிஃபிகேஷன் பண்ணுவார். அதனால ஒவ்வொரு ராசிக்காரவங்களும் தன்னுடைய காரியங்களில் லாபமாக இருக்கிறது நஷ்டமாகவும், நஷ்டமாக இருக்கிறது ஸ்தம்பித்து போகிறதும், ஸ்தம்பித்து போகிறவங்க இன்னும் குடும்ப நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சில பேர் சொல்ல முடியாது, கோவில் குளங்கள்லாம் சுற்றி பார்ப்பாங்க, பரிகாரம்லாம் செஞ்சு பார்ப்பாங்க, அது எதுக்குமே சட்டை பண்ணாது. சனி பகவான் என்பது ஒரு கார்பன். அது வந்து எப்படி ஒரு எலக்ட்ரிக்கல் கர லைட் எரியறதுக்கு நம்ம கார்பன் பயன்படுத்தி இது பண்ணுறோமோ அதே போல் மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கிற எண்ணங்களை வந்து இருளிலிருந்து அவனை நீக்கிறதுக்காக அது முயற்சி பண்ணும். ஏற்கனவே இருட்டாக இருக்கான், அந்த இருட்டுக்குள்ளே அதோடைய கதிரியக்கங்கள் இருட்டாக மாறும்போது இவனுடைய ஒரிஜினல் பிரகாசம் இருக்குல்ல, அது வெவ்வேறு கிரகத்தின் மூலமாக தூண்டப்படும். இவன் முயற்சி எடுப்பான். அந்த முயற்சியில் சனியால் தான் இந்த காரியம் வருதுன்னா சனியால் வரவே வராது.
ம்.
ஏன்னு கேட்டால் மற்ற கிரகங்கள்லாம் இவனை தூண்டும் போது சனி பகவான் ஒரு நல்ல ஒரு இருளில் போய் லைட் அடித்தாலோ ஒரு படங்களை வரைஞ்சாலோ தெளிவாக தெரிகிற மாதிரி அவன் ஆழ் மனதை தெளிவுபடுத்திடும். இவன் இஷ்டத்துக்கு செய்ய முடியாது இந்த நேரத்தில். ஏன்னு கேட்டால் அடுத்தவங்க சொன்னாங்க இந்த தான் ஃபார்முலா இதுதான் ரூல்னு சொல்லிட்டு செஞ்சதெல்லாம் இவன் ஆழ்மனது இது செய்யாதே, இப்படி செய் அப்படி செய் சொல்லுவான். அதை இவன் நினைப்பான் வெளி உலகத்துக்கு சட்டத்தை மீறுவது போல, ஆனால் அது சட்டத்துக்கு சரியாக கொண்டு வந்துடும்.
ம்.
இவனோட பழக்க வழக்கங்கள் தான் சட்டத்தை மீறி வாழ்ந்ததுனால் இவனுக்கு அந்த சட்டம் புரியவில்லை, சனியோட உண்மை புரியவில்லை. அந்த சனி பகவானுடைய இயற்கம், அந்த உடைய இயற்கையோட ஆற்றல் இருக்குல்ல, அந்த ஆற்றல் என்ன பண்ணுன்னா உள்ளுக்குள்ள வந்து ஆழ் மனதுக்குள்ள செயல்படும். சனியோட வேலையை என்னன்னு கேட்டாங்க, காற்று. அதோட வேலை காற்று, மூச்சு காற்று. இந்த மூச்சு காற்று உள்ளுக்குள்ளே போகுதில்ல, போகும்போது நம்ம விநாயகரை காட்டுவாங்க, ஒன்றரை க தும்பிக்கை தான் இருக்கும். அப்போ எட்டங்கலம் உள்ளே வாங்கி நான் எட்டங்கலம் வெளியில் விடும்போது திரும்பி வரும்போது நாலங்கலம் தான் வரும், நாலங்கலம் வராது. அப்போ நாலங்கலம் எங்கே போச்சுன்னா உள்ளே போயிட்டு பழைய சுவாசங்கள் இருக்குல்ல, அந்த பழைய சுவாசங்கள் நாலங்கலம் சுவாசம் உள்ளே இருக்குது, அதை வெளி தள்ளுவதற்காக இந்த ஒவ்வொரு சுவாசத்துலேயும் நாலங்கலம் நாலங்கலம் எடுக்கிற சுவாசத்தை உள்ளே கொடுத்து வெளி தள்ளுவதற்கான முயற்சி செய்வன் தான் சனி பகவான்.
ம்.
அன்பு, அறிவு, தெளிவு, ஒழுக்கம், பண்பாடு, நெறிமுறை, தொழில் செய்யறதுக்கு அஞ்சாத தன்மை, இப்படியெல்லாம் ஒரு நல்ல த தத்துவத்தை கொண்டவன் தான் சனி பகவான். அவர் எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு நல்ல இடத்துல அமைஞ்சிட்டாவே அவங்கள உயர்த்தி மேலே கொண்டு போய் தான் விடுவார். ஆனால் சனி கொடுத்தால் கெடுப்பார் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழியும் இருக்குது, நடைமுறையும் இருக்குது. ஆகையினால சனி திசையில் பார்த்தீங்கன்னா இப்போ வக்ரகநதியில் இருக்கா, வக்ரகதியிலேருந்து நல்ல நிலைக்கு வரும்போது சில பேருக்கு சில காரியங்களை செஞ்சிடும், சில பேருக்கு வக்ரகதியாக இருக்கும்போது செஞ்சிடும்.
ம்.
அவன் செய்வது தெரியாது, அவனால் இவனுக்கு கஷ்டம்னு சொல்கிறான். இவன் வந்து கஷ்டப்படும் போது தானே அவனுடைய தொழிலுக்கு ஒரு மகிமை வருது.
அப்ப சனி பகவான் நல்லவர் தானா சார்?
அப்போ முற்றிலும் நல்லவர். அவருக்கு ஏன் ரெண்டரை வருஷம் கொடுத்துருக்காங்க ஒரு இடத்துல? ஆனால் நின்று நிதானமாக பொறுமையாக போவார். இவரோட பெரியவர் தான் குரு பகவான். ஆனால் அந்த குரு பகவான் உருவத்தில் பெருசாக இருந்தாலும் அவர் என்ன நிற்கிற இடத்தெல்லாம் அழிச்சிருவார்.
இவர் நிற்கிற இடத்த பாதுகாப்பார்.
ம்.
ஒவ்வொரு இடத்துலையும் போய் நின்னான்னா அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிடுவார். அது உடலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, செய்தொழிலாக இருந்தாலும் சரி, யார் அவருக்கு என்னென்ன காரகத்துவம் இருக்கோ அந்த காரகத்துவத்தை எல்லாம் சரி பண்ணிடுவார். சித்தப்பா சனி பகவானோட ஆதிக்கம், உறவு முறைகள், அவருக்கு அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது ஏற்கனவே பாதிக்கப்பட்டு தான் இங்கே இப்போ ரொம்ப பாதிச்சிருக்கான் வாப்பா கூப்பிட்டு அவனை அனுசரிப்பான். அதே உள்ளே இருந்து குடச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தான்னா அவனை அடித்து தொத்தி விட்டுருவான். அப்போது எது மறைமுக வேலை மட்டும் சனியிடம் செய்ய முடியாது.
ம்.
அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் இன்று வக்ரகதி எங்கே ஆகிறார்னா தன்னுடைய சுயசாரத்தில், தன்னுடைய நட்சத்திர பாதத்தில் தான் அவர் வக்ரமாகிறார். அப்படி வக்ரநிதியில் இருக்கும்போது சனி பகவானுடைய நிலை எப்படி இருக்குன்னா, எதையும் ஆழ்மனதோடு சிந்தித்து செயல்படுவதற்கான இந்த சமூகம் செயல்பட்டு கொண்டிருப்பதனால் பாருங்க, இப்போ புதுசாக ஒரு லேட்டஸ்டாக நம்ம சமுதாயத்திலேயே நம்ம இடத்துலையே ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைச்சிருக்கு மத்திய பிரதேச பக்கம். இது இதுவரை நம்ம வெளிநாடுகளில் தேடிக்கிட்டு இருந்த அந்த கடன் வாங்குறதும் அதுக்காக செலவு பண்ணுறதும் இருந்தது, எங்கிட்டே இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேசத்துலேருந்தே ஒரு புதையல் கிடச்சி நமக்கு நிறைய எலக்ட்ரானிக் அந்த லேட்டஸ்ட் மாடல் உள்ள டெக்னாலஜிக்கு அது பயன்படுது. நம்ம வெளியில் போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு வருது. யார் கண்டா அந்த வக்ரகதிக்கு வரும் முன் அந்த சனி பகவான் நம்ம பூமிக்கே செய்து பூமிக்கே செய்து. அதே நேரத்தில் சில இடங்கள்லாம் ஒரு மனிதனுடைய தன்னுடைய ஆர்வத்தினால செய்த காரியங்கள்லேருந்து அவனை விடுபடவும் செய்யும். சில பேர் அமைதியாக உட்காந்துருப்பான், வேலை இல்லைன்னு உட்காந்துருப்பான், அவனை பிடிச்சி கொண்டு போய் வேலையில் தள்ளி விட்டுரும்.
ம்.
அதனால் சனி பகவான் கேந்திரத்தில் இருப்பதனால் மீன ராசியில் இருக்கும்போது அது சர்வே பண்ணி விட்டுரும். அந்த மீன ராசின்றது பொருள் ராசி, நீர் ராசி. வெளிநாடுகளுக்கு புறப்பட்டு போவாங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க அந்த காதல் பிரச்சனையில் மாட்டி வேதனைப்பட்டு மறைமுகமாக செஞ்சதெல்லாம் இப்போ வெளிப்படுத்தி விட்டுரும். சிக்கல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு அறியாமை, படித்தேன், வேலை கிடைச்சிது, ச நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன் போது நம்ம சமுதாய சட்டத்திட்டங்கள் வேறு, வெளியில் போகும்போது சட்டத்திட்டங்கள் வேறு. அந்த சட்டத்திட்டத்தையும் இதையும் என்ன பண்ணிடுவான்னா சனி பகவான் என்ன பண்ணுறான்னா வெளிக்கொண்டு வந்துடுவான்.
ம்.
இதுக்கு அந்த வீட்டதிபதி தானே குரு, அவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு நாலாம் இடத்துல இருக்கார். இவரால் எல்லா நேரத்திலும் எல்லாம் செய்ய முடியும். பார்க்கிற இடத்தெல்லாம் குரு பார்வை நல்லதை செய்யும். ஆனால் அந்த குரு பார்வை நல்லதை செய்யும்போது அவன் என்ன செய்கிறான், இந்த சனி பகவானோட பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறான். அப்படி பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போதும் அவனுடைய தசா பார்வையில் பத்தாம் பார்வையில் ரெண்டு பேரும் சேர்ந்து தனுசு ராசியை பார்க்கறதுனாலையும் அவங்களுடைய மனோபாவம் குணங்கள் எப்படி இருக்குன்னாக்க, ஒரு சின்ன குழந்தைங்கள்லாம் இன்னைக்கு படிப்புக்காக அவங்க முயற்சி பண்ணி போகிறதும் அவங்களுடைய வளர்ச்சியை நோக்கி போதும் பல தடைகள் பட்டு போயிருக்கும். அதை கண்டு பயப்படாதீங்க.
சனி பகவான் நல்லது செய்வார். நல்லது செய்வார் என்பது மட்டும் நீங்கள் உறுதியோடு நம்பி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதில் உங்களுக்கு ஒரு சாந்தம் கிடைக்கும்.
இந்த ஒண்ணு போதுமா சார்?
இந்த ஒன்று பலது ஏன் செய்வானே, ஒன்று செஞ்சாலும் தெளிவாக செய்யட்டும், ஒரே மனதோட செய்யட்டும். தன் மனதை தூய்மைப்படுத்துவதற்கு அந்த ஒளிக்கு முன்னாடி நெற்றிக்கு முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா இது என்ன வாசல்? பள்ளிவாசல்.
நெற்றி.
நெற்றிக்கண் பள்ளிவாசல். நம்ம பள்ளிவாசல்னும் போது தொழுகை கூட நாம் தொழுகிறது, நம்ம ஒவ்வொரு மனிதனும் தொழுகின்ற பள்ளிவாசல் எது என்ற நெற்றிக்கண் தான். அந்த ஒளி பிரகாசம் ஏற்பட்டுன்னா இரு புறக்கண்களை அடக்கி அகக்கண்ணை திறந்தால் சனி பகவானுடைய அந்த இருள், புறக்கண்ணை மூடிட்டா இருள தானே இருக்கு, அப்ப சனி பகவானோட ஒளி தானே இருக்கு. அந்த சனியோட ஒளி இந்த வக்ர நிலையில் சில பேருக்கும், வக்ர நிவர்த்தியான பேரா சில பேருக்கும் அவனுடைய ஒளியை நெற்றியில் கொடுப்பான். அந்த பள்ளிவாசலில் தொழுகின்றது என்னன்னு கேட்டா நம்ம சுவாச காற்று.
ம்.
அதுதான் விநாயகருக்கு ஒன்றரை இது கால்னு இருக்குல்ல, சனி பகவானுக்கு ஒன்றரை கால் தானே, நொண்டி சனின்னு தானே சொல்லுவாங்க. அந்த சுவாச கால் என்பது சுவாசம். அந்த சுவாசத்தோடைய பயிற்சியை தான் நெற்றி கண்ணில் பார்க்கும்பொழுது அவனுக்கு பிரகாசமான ஒளியை கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாவே மீனராசியில் சனி செல்லும்போது முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை, இருபத்தி ஏழரை ஆண்டுலேருந்து முப்பது ஆண்டுக்குள்ள அதை ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீருக்குள் புதையல் கிடைக்கும், நிலத்துல புதையல் கிடைக்கும், வான மண்டலத்துல இந்த புதையல் கிடைக்கும். இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த சனி பகவான் இன்று வக்ரகதியில் ஆகும்போது ஒரு சிலருக்கு, அடங்காதவர்களுக்கு, ஒருவர் ஜாதகத்தில் சனியும் செவ்வாவும் சேர்ந்திருந்தால் இவன் போய் மோதுவான். ஒரு சனி முன்னாடியும் பின்னாடியும் செவ்வாவும் இருந்தன்னா இன்னொருத்தன் வந்து மோதுவான்.
ம்.
அங்கே கவனமாக இருக்கணும். ஒரு புள்ள கீழே விழுந்துருச்சுன்னா கவனிக்காத டே பார்த்துக்கிறான்னு சொல்லுவோம். அது சாதாரண நேரத்தில் சொன்னால் அந்த புள்ள கவனிக்கும், காது வாங்க. இது மந்தமான சனியோட பார்வை இருக்கிறதுனால காதுலயே விழுவாது, சொல்லி பார்த்து முடிஞ்சோடனே விழுந்துடும். அப்போ நீ தான் சொன்னதுனால தான் உழுந்து நம்ம மேலேயும் பழி வரும், அது விழுந்ததும் பழி வரும். அதற்காக சனி பார்வையினால் வந்ததுன்னு இல்லை, நீ உணராத தன்மையை உணர வைத்தான், கவனமாக இரு. ஆகையினால் ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியம் நம்ம உடம்புல இருக்க கூந்தல் இருக்குல்ல, சனி பகவான்.
ம்.
நம்மளுடைய முடிகள் இருக்குல்ல, சனி பகவான். நம்மளுடைய எண்ணங்கள்ல ஒரு பிடிவாதம் இருக்குல்ல, அது சனி பகவான். ஒரு திட்டமிட்டு அந்த வைராக்கியத்தோடு அந்த காரியத்தை செய்கிறான்ல, வைராக்கியம் என்பது ராகு. ராகுவோடைய பாதி, ராகுவை போலவன் தான் சனி, சனியை போலவன் தான் ராகு. ஆனால் சனி பகவான் நின்று நிதானமாக உன்னை வளர்ச்சி பாதையில தெளிவாக யாரும் குறை சொல்லாத எடுத்துட்டு போவான். ராகு பகவான் அப்படி இல்லை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அழைச்சிட்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டுட்டு ஓடி போயிடுவான். அது ராகு பகவான். அப்ப ராகு பகவான் என்றால் என்ன, சனி பகவான் என்றால் உணர்வுகள்.
ம்.
ஒரு மனிதனுடைய உணர்வை என்னய்யா கண்ணு மூஞ்சி தெரியாத பேசிவிட்டான்யா, எனக்கு மனசு கதை, இவன் பேசிடுவான். ஆனால் அவன் ஆழ் மனதில் மீளவே முடியாது. அந்த நாவினால் சுட்டபடு அவனோட சிந்தையை தூங்க விடாதாக்கி விட்டுரும் சனி பகவான். ராகு பகவான் என்ன பண்ணிடுவாருனாக்க, அவரு ஏன்னு கேட்டால் பக்கத்திலே இருக்கார். இந்த சனிசாரத்தில் வந்ததுனால அந்த சனிசாரத்தில் வேற யார் இருக்குன்னு பார்த்தா ராகு இருக்குது. குருவோட சாரத்தில் இருந்தாலும் ராகு சனியோட வீட்டில் இருக்கு. அப்போ அந்த வீட்டதிபதியோட வேலையும் அந்த சனி தான் பார்த்தாகணும்.
ம்.
ஆகையினால இந்த புதிய புதிய கண்டுபிடிப்பு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, மென்டலி டார்ச்சர் ஆவாங்க. ஏன்னு கேட்டால் பலரை ஏமாற்றிட்டு வந்தவங்கெல்லாம் ரொம்ப ட கஷ்டப்படுவாங்க. புதையல் அவங்கவுங்க அவங்கவுங்க மனசே ஒரு பெரிய புதையல்மா. நம்மளுடைய மனம் என்பது புதையல், அது சந்திரனை சார்ந்தது. அந்த சந்திரனை சனி பிடித்தால் ஏழ்நாடு சனி ஜென்ம சனின்னு சொல்கிறாங்க. ஆனால் புதையலை யார் கண்ணுலையும் காட்டாத அது மடக்கி வச்சிருக்குன்னு பேர். அமாவாசை யோகம் என்பது சூரியனை சனி சேர்ந்தால் அமாவாசை யோகம். அங்கேயும் பிரபஞ்ச ரகசியங்கள்லாம் அவங்களுக்கு தெரியும், வெளியில காட்ட முடியாது.
ம்.
இப்படிதான் சனி பகவான் தன்னுடைய வக்ரகதியின் நேரத்தில் சிலர் ஜாதகங்களில் நல்லதும் சிலர் ஜாதகங்களும் கெட்டதும் வருவதனால் அதிக நோய்வாய்ப்படுவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த வாயை கட்டாதனால, அந்த ருசி, அந்த ருசியை உணவுக்கு அதிபதி சந்திரன் தானே. அப்போது இன்னைக்கு அந்த மீன ராசி இருக்குல்ல, மீன ராசிக்காரவங்கெல்லாம் ஆடம்பரமாக வாழ்ந்தவங்கெல்லாம் மாட்டிக்குவாங்க.
ம்.
ஒவ்வொரு சூழல்லையும் அவங்க அந்த ஆடம்பரத்தை விட்டு வெளியேறுவதற்கு தெரியாத அவதிப்படுவாங்க. இதுதான் இன்றைய சூழ்நிலையில் சனி பகவானுடைய உண்மையான கேரக்டர்.
ஓகே.
குருவோடைய கேரக்டர் என்ன பண்ணிடுவான்னா, தான் வீட்டில் சனி இருக்கிறான், இவன் புதன் வீட்டில் இருக்கான். ஆனாலும் இங்க ஒரு சூட்சமம் இருக்கு. அது என்னன்னா ராகுவோட சாரத்தில் இருக்கிறான்.
ம்.
அந்த ராகு சனியோட வீட்டில் இருக்கான். இந்த சனி குருவோட வீட்டில் இருக்கான். குரு சனி ராகு இந்த மூக்குட்டு உடன்படிக்கையில தான் வயதானவர்களும் இளைஞர்களும் ஒரு தொழில் அதிபர்களும் ஒரு முன்னேற்ற பாதையில் உள்ளவர்களுக்கு சோதனையும் வரும், சாதனையும் வரும். இந்த இரண்டையும் அவருடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்துதான் நாம் எப்படி அவர்கள் அவர்களை சரி செய்ய வேண்டும் என்பதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது அவங்களுக்கு நல்லதுமா.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. இன்னைக்கு வந்து நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். ராகு கேது பெயர்ச்சி ஆனாலும் சரி, இல்ல சனி வக்ர நிலை ஆனாலும் சரி, என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அதுல இருந்து நாம எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. எங்களுடைய நேயர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு ஒன்பது ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல்கள் அனுப்பப்படும்.